கிறிஸ்தவ ஆலயத்தில் தீமிதி திருவிழா நடக்கிறத பார்த்துருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் கூத்தங்குழி மீனவ கிராமத்தில் அருளப்பர் ஆலயம் என ஒரு ஆலயம் அமைந்திருக்கிறது.
நிச்சயமா சரியான.
இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் திருவிழா தொடங்கி பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. அதே போல இந்த ஆண்டு திருவிழாவும் இந்த வருஷமும் தொடங்கியது. சென்ற ஆண்டு இந்த திருவிழாவுக்கு வந்த பக்தர்கள் அருளப்பரிடம் தங்களுடைய குறைகளை கூறி அவர்கள் வேண்டுதல் வைத்திருந்தார்கள். அந்த வேண்டுதல் அவர்களுக்கு நிறைவேறியதின் பலனாக இந்த ஆண்டு நடைபெற்ற திருவிழாவின் போது, அதாவது ஒன்பதாம் திருவிழா அன்னைக்கு இரவு ஏழு மணிக்கு அருளப்பர் ஆலயத்தின் முன்பு விறகு கட்டைகளை அடுக்கி இரண்டு மூன்று இடங்களில் விறகு கட்டைகளை அடுக்கி வச்சிருந்தாங்க. அந்த அடுக்கி வைத்த விறகு கட்டைகளை தீ வைத்து கொளுத்தப்பட்டது. கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த அந்த தீ மீது அந்த வேண்டுதல் நிறைவேறியதற்காக தங்களுடைய நேர்த்தி கடனாக அந்த தீயை வெறுங்கால்களால், அதாவது செருப்பு எதுவுமே போடாம வெறுங்கால்களால் அந்த தீ மீது ஏறி அந்த பக்கம் தாண்டிய பக்தர்களை பார்க்கும்போது அனைவருக்குமே ஒரு மெய் சிலிர்ப்பான ஒரு சம்பவமாக வந்து இருந்தது. இந்த தீமிதி திருவிழா கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு தொடங்கி இரவு பத்து முப்பது மணி வரைக்கும் நடைபெற்றது. இதில் கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த தீயை தாண்டும் திருவிழாவில் வந்து பங்கேற்றதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் அந்த பகுதியில் இருந்து கூட மீனவ மக்கள் நிறைய பேர் வந்து இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கிட்டதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, தமிழகத்திலேயே ஏன் உலகத்திலேயே ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் தீமிதி திருவிழா நடந்தது இங்க மட்டும்தாங்க.